சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதில்ல, பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து, ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும். நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோன்னு பெரும் பெரும் தூண்களை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல. எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு, அது போக தானி இருக்கு, அது போக உந்தூர்லி இருக்கு, அது போக அரசு பேருந்து இருக்கு. அப்ப அதுல போறவன் விழுக்காடு எத்தனை?
வளர்ச்சினா அப்புறம் எப்படிதான் வளர்ச்சி வரும்?
எது வளர்ச்சி? எது எது வளர்ச்சி? நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க. எது வளர்ச்சி? வயிறு நிறைய பசி வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும், இங்க இருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும், இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க? எது வளர்ச்சிங்கிறீங்க? எல்லார் வீட்லயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான், அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம். நீ மெட்ரோல போறதான் வளர்ச்சின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கியிருக்க. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது. முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும் போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது. எது அடிப்படைன்னே தெரியலையே. சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு. மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிக்குது. வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில்ல ஏறி போய் படுத்துக்கிறவா? மெட்ரோ ட்ரெயின்
இதே இதே துபாய், சிங்கப்பூர் வளர்ந்த நாடுகள் மழை பெய்யும் போது தண்ணி பக்கத்துல தானே.
நீ எதையாவது பேசுறியா தம்பி? நீ வளர்ச்சி வளர்ச்சின்னு
இதே துபாய், சிங்கப்பூர்ல தொடர்ச்சியா மழை பெய்யும் போது தண்ணி
உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க. நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு. நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு, இருக்கிறத சரி பண்ணு. நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற? ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம், தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம், பாட்டனார் வ உ சி பேர்ல இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது. அப்புறம் எதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல மறுபடி துறைமுகம் கட்டுற? கொழுப்படுத்து போய் கட்டுறியா? இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் எதுக்கு அங்க போற? எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற? இப்ப நீ பிளைட் கட்டுற, ஏர்போர்ட் கட்டுற, பறக்க போற பிளைட் யாரோடது? அரசோடதான் முதலாளியோடதா? அரசோடதான் முதலாளியோடதா? ஏற்கனவே இருக்க தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு? ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல, சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல, அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு சொல் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில், மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
மக்கள் தொகைக்கு ஏற்ப
இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
இந்திய அரசாங்கம் தான் சார் ஃபண்டிங் பண்ணுது.
காமெடி பண்ணிட்டு ஏதாவது பேசிட்டு ஏதாவது தெரிஞ்சு ஏதாவது தெரிஞ்சு
இந்திய
சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி.
இல்ல இல்ல சார்.
அந்த வளர்ச்சி வேணுமா? போ போய் போராடி மெட்ரோ ரயில்ல நீ இனிமே சொன்னா மெட்ரோ ரயில்ல போயிட்டு போயிட்டு வா. ஏதாவது பேசிட்டு அலையாது. இதான் பேச்சு வளர்ச்சி.
எஸ்ஐஆர் திருத்தம் பணி வந்து காங்கிரஸும் திமுகவும் எதிர்கட்சிகள் வந்து கடுமையா
யாரு?
காங்கிரஸ், திமுக.
நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் இருங்க. எஸ்ஐஆர் கொண்டு வரும்போது மம்தா எதிர்த்து செயல்படுத்த முடியாதுன்னு மக்களை திரட்டி போராடுது, பேரணி போகுது. எஸ்ஐஆர் தமிழ்நாட்டுல செயல்படுத்துற கட்சி ஆட்சியா இருக்கு. பிஎல்ஓ பூத் லெவல் ஆபீசரை போட்டது யாரு? அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களையும் சத்துணவுல வேலை செய்யற அம்மாவையும் இந்த ஹெல்த் லேபர் கொசு மருந்து அடிக்கிற இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யறவங்களையும் அது பூத் லெவல் ஆபீசரா போட்டு போய் கணக்கெடுன்னு அனுப்புன ஆள் யாரு? திமுக தானே.
தேர்தல் ஆணையம் சொன்னாலும் மறுக்க முடியாதுல்ல.
திமுக சொல்றீங்களே,
தேர்தல் ஆணையம் சொல்லும் போது அதை செஞ்சுதானே ஆகணும்.
உனக்கு என்ன தம்பி பிரச்சனை?
இல்ல இல்ல தேர்தல் ஆணையம்
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன தேர்தல் ஆணையம்?
தேர்தல் ஆணையம்
ஏய், அரசு சொல்றத தேர்தல் ஆணையம் கேட்கணுமா? தேர்தல் ஆணையம்
தேர்தல் ஆணையம் சொன்னா செஞ்சுதானே ஆகணும்.
முதல்ல உனக்கு என்ன பிரச்சனை? நீ தொடக்கத்துல இருந்தே ஏதோ பிரச்சனை இருக்கு உனக்கு. தள்ளி வாங்கிட்டு வா, இங்கிட்டு வா. நீ தேர்தல் ஆணைய அரசு, ஏய் தேர்தல் ஆணைய அரசு நடத்துதா? அரசு தேர்தல் ஆணையத்தை நடத்துதா? காமெடி பண்ணிட்டு அலையாதீங்க. அப்புறம் ஏன் எதிர்க்கிறாங்கிற? எதிர்க்கிறோம்னு ஏன் சொல்ற?
நீதிமன்றத்துல வழக்கு போட்டுருக்காங்க.
எப்போ நீதிமன்றத்துல வழக்கு போட்டா எப்படி வழக்கு போட்ட? எப்படி வழக்கு போட்ட? இது எதிர்க்கிறேன்னு போட்டியா? உன்னை இன்னைக்கு இல்ல, ரொம்ப நாளா பாக்குறேன். உனக்கு ஏதோ பைத்தியம் ஆயிட்டாங்க நினைக்கிறேன். கேள்வி கேள்வியா கேளு. நீ மரியாதை கேள்வி கேளுடா முதல்ல. டேய், நீ முதல்ல கேள்வி கத்துக்கிட்டு போடா. ஒரு பத்திரிக்கையில ஏய் ஒரு மைக்கை தூக்கிட்டு கேமரா எடுத்து வந்தா பெரிய வெங்காயம் மாடா நீ. மொகரையும் போடாங்க.
திமுக தொகுதியில முன்னூத்தி அறுபது வாக்குகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக எடப்பாடி வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இல்ல, நீங்க கொளத்தூர்லயே நாலாயிரத்தி ஐநூறு வாக்கு போலி வாக்குலதான் போலி வாக்கு பதிவாயிருக்குன்னு நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் சொல்றாங்க. இது அப்ப இந்த போலி வாக்கு பதிவானதை நீங்க எப்ப கண்டுபிடிச்சீங்க? எப்ப கண்டுபிடிச்சீங்க? இன்னும் ரெண்டு மாசம் தேர்தல் வரும்போது கண்டுபிடிக்கிறீங்க. அப்போ அப்ப அந்த வெற்றி செல்லாதுன்னு நீங்க அறிவிக்க தயாரா இருக்கீங்களா?